வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி மாவர்கள் எழுதிய ஒரு காவேரியைப் போல, அத்தியாயம் 8. காவேரி கொண்டு வந்த சாமான்களை லீனா உள்ளே எடுத்து வந்து வைத்தாள். பரபரப்புடன் சமையலறைக்குள் சென்று ஃப்ரிட்ஜை திறந்து பால் புட்டியை எடுத்து ஒரு அலுமினிய பாத்திரத்தில் ஊற்றி மின் விசை அடுப்பிலே சூடாக்கினாள். வேகமாக ஒரு கோப்பையை கழுவி திடீர் காப்பி தூளை கரண்டியால் அள்ளி போட்டு சூடாக ஒரு கோப்பை காஃபி தயார் செய்தாள். துயரத்தின் கொடுமையை தாளாது இன்னமும் அழுது கொண்டிருந்த சின்ன எஜமானியின் தோளை மெல்ல தொட்டாள் லீனா. மரத்தட்டிலே பத்திரமாக எடுத்து வந்த காஃபியை அவள் முன் நீட்டினாள். நர்ஸுக்கு படிச்சிருக்கிறீங்க, துணிவாக இருக்கணும். முன்பு ஒரு தடவை பெரிய எஜமானி மாரடைப்பு வந்து ஆஸ்பத்திரியில் கொஞ்ச நாள் தங்கிவிட்டு வரலையா? அது போல இப்போவும் குணமாக்கி சீக்கிரம் வந்து விடுவாங்க, பயப்படாதீங்க. காஃபியை சாப்பிட்டு விட்டு முகத்தை கழுவி கொண்டு உடை மாற்றிக்கோங்க. ஆஸ்பத்திரிக்கு போய் அவங்களை பார்க்க வேண்டாமா? படபடவென்று சூழுவில் பொறிந்து தள்ளினாள். கண்களை துடைத்து கொண்டு லீனாவை பார்த்து முறவழிக்க முயன்றாள் காவேரி. நீண்ட காலமாக அந்த வீட்டில் வேலை பார்த்து வந்த லீனா தான் ஒரு ஆப்பிரிக்க வேலைக்கார பெண் என்பதை மறந்து அந்த குடும்பத்தில் ஒருத்தியாக உணர்விலும் உணவு விஷயங்களிலும் ஒன்றி ஒரு இந்திய பெண்ணாக மாறிவிட்டிருந்தாள். குழந்தையாக இருந்தபோது காவேரியை அவள் தன் முதுகிலே தூக்கி வைத்து கட்டி சுமந்தபடி வீட்டு வேலைகளை கவனித்தவள். அதனால் அவளுக்கு காவேரி மீது தன் சொந்த மகள் போன்றதொரு பாசம், உரிமை. சௌந்தரியிடம் வீட்டு எஜமானி என்ற மரியாதை கலந்த விசுவாசம். நேரமாகுது, இருட்டி போச்சு, பஸ்ஸில் போகணுமே. சீக்கிரம் காஃபியை சாப்பிட்டுட்டு முகத்தை கழுவி கொண்டு நான் போய் பெட்டி போட்டு வச்சிருக்கிற துணிகளில் ஏதாவது எடுத்து தரேன், உடுத்திக்கிட்டு கிளம்புங்க. மீண்டும் லீனா உசுப்பினாள். பசி, தாகம், பயண களைப்பு அத்தனையும் அந்த செய்தியை கேட்டதில் ஏற்பட்ட துயரத்தில் பஞ்சாக பறந்து விட்டிருந்தன. ஒரு வாய் காஃபியை பருக முயன்றாள். ஊஹும் குமிட்டி கொண்டு வந்தது. வேகமாக குளியலறையை நோக்கி ஓடினாள். முகத்தை கழுவி அது அவள் முடியை சீராக்கி கொண்டு வருவதற்குள் லீனா அவள் அணிந்து செல்ல தான் துவைத்து காய வைத்து பெட்டி போட்டு சீராக பீரோவில் அடுக்கி வைத்திருந்த உடைகளிலிருந்து ஒரு ஃப்ராக்கை எடுத்து வந்து கொடுத்தாள். நாற்காலி கை மீது கிடந்த அவளது பச்சை வண்ண ஜெர்சி கோட்டையும் எடுத்துக்கொண்டு விரைந்து வந்தாள். ஹேண்ட்பேக்கை மறக்காம எடுத்துக்கோங்க நினைவுறுத்தியபடி வாயில் வரை ஓடி வந்து வழி அனுப்பி வைத்தாள். சில நிமிடங்களில் காவேரி பஸ் நிலையத்தை அடைந்து விட்டாள். அதற்குள் நன்றாக இருட்டிவிட்டிருந்தது. இருட்டிய பின்பு தனியே பெண்கள் பஸ்ஸில் போக அவ்வளவாக விரும்புவதில்லை. அவளுக்கு சிறிது அச்சமாக தான் இருந்தது. நல்ல வேளை அதிக நேரம் காத்திருக்க தேவையிருக்கவில்லை. அடுத்த சில நிமிஷங்களில் வந்து நின்ற பஸ்ஸில் அவசரமாக ஏறி இடம் பிடித்து கொண்டாள். ஆஸ்பத்திரி வாயிலில் அவள் இறங்கிய போது பார்வையாளர்களின் நேரம் முடிவடையவில்லை. அதனால் வராந்தாவிலும் வார்டுகளிலும் உறவினர்கள் நண்பர்களின் கூட்டம் நிறைந்து வழிந்து கொண்டிருந்தது.
அதனால் அவளால் லோகேந்திரன் அண்ணனையும் யசோதாவையும் சற்றென்று அந்த கூட்டத்தில் கண்டு கொள்ள முடியவில்லை. அலுவலக அறையிலிருந்து அறிவிப்பாளரிடம் கேட்டாள். சௌந்தரி இன்டென்சிவ் கார்டியாக் கேர் யூனிட்டில் தீவிர கவனிப்பில் இருப்பதாக தெரிய வந்தது. கண்ணாடி தடுப்பு வெளியே வராந்தாவில் அண்ணன் லோகேந்திரனும் அண்ணி யசோதாவும் நிற்பதைக் கண்டு ஓடி சென்று கலந்து கொண்டாள். எப்படி இருக்காங்க அண்ணி? காவேரி மெல்லிய குரலில் கேட்டாள். யசோதாவின் பதிலில் எரிச்சல் தொனித்தது. இந்த இடத்துல கொண்டு வந்து சேர்த்திருக்காங்கன்னா ரொம்ப கடுமையான கேஸுன்னு அர்த்தம். கார்டியாக் மானிட்டர், பிராணவாயு குழல், ஊசி மருந்துன்னு உள்ளே தடபுடல் படுது. ஸ்பெஷலிஸ்ட் இப்போதான் வந்திருக்காரு. அதனாலே படுக்கையை சுற்றி ஸ்க்ரீன் வேற போட்டுட்டாங்க. எனக்கு என்ன தெரியும்? நீ தான் நர்ஸ், இதை பற்றி உனக்கு என்னை விட அதிகம் தெரியும் அடிக்குரலில் முணுமுணுத்தாள். அன்று இரவு டர்பன் சிட்டி ஹாலில் நடக்கவிருந்த ஒரு நடன நிகழ்ச்சிக்கு தன் கணவனுடன் சென்று கலந்து கொள்ள அவள் ஏற்கனவே டிக்கெட்டுகள் வாங்கியிருந்தாள். மாதத்திற்கு ஒரு முறை எங்கேயாவது அவள் தன் கணவனுடன் பார்ட்டிகளிலும் வேலைகளிலும் நடனமாட புறப்பட்டு விடுவது வழக்கம். சௌந்தரிக்கு திடீரென்று மாரடைப்பு வந்து அவள் எதிர்பார்ப்பில் மண் விழுந்து விட்டதை எண்ணி அவள் ஆத்திரத்தில் புகைந்து கொண்டு அலுப்புடன் நின்றாள். ஒரு ஆப்பிரிக்க நர்ஸ் படுக்கையை சுற்றியிருந்த ஸ்கிரீனை நகர்த்திய போது கண்ணாடி தடுப்பருகே சென்று காவேரி அதனோடே பார்த்தாள். சௌந்தரி அண்ணி நினைவின்றி கட்டிலின் மீது தலையணை உயரத்தில் சாய்ந்த வாக்கில் கிடந்தாள். மூக்கு வழியே பிராணவாயு குழாயும் தலை மாட்டருகே கார்டியாக் மானிட்டரும் காணப்பட்டன. டாக்டர்களும் நர்சுகளும் அறைக்குள் பரபரப்புடன் வளைய வந்து கொண்டிருந்தனர். பார்வையாளர் யாரும் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பது அவளுக்கு தெரியும். அண்ணியின் கன்னத்தை தொட்டு, அண்ணி நான் வந்திருக்கேன், சீக்கிரம் குணமாக்கி வீடு வந்து சேர்ந்துடுவீங்க, பயப்படாதீங்க என்று கூற வேண்டும் போனதொரு தவிப்பு அவளுக்கு. அதன் இயலாமையால் ஏற்பட்ட துயரம் கண்களில் நீராக பொங்க பெருமூச்சுடன் அவள் வராந்தாவின் மறுபக்கம் நடந்தாள். இப்போது நீ இங்கே இருந்து பார்த்து விட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டுக்கிட்டு வா. கார் வேணும்னா டெலிஃபோன் பண்ணு, அண்ணன் வந்து அழைச்சிக்கிட்டு போவார். நான் போய் வீட்டை கவனிக்கணும். அண்ணன் கடையை அப்படியே ஆள்காரங்க கிட்ட விட்டுட்டாங்க வந்திருக்கிறார். போட்டது போட்டபடியே கிளம்பி வந்திருக்கோம். அதனாலே ரொம்ப நேரம் இங்கே நின்றுட்டு இருக்க முடியாது என்று கூறிவிட்டு யசோதா தன் கணவனின் பதிலுக்கு காத்திராது வேகமாக வெளியேறிவிட்டாள். மனைவியின் பேச்சுக்கு அடங்கியவனாக லோகேந்திரனும் கிளம்பிவிட்டான். வீட்டை நிர்வகித்து அவர்கள் எல்லோரையும் அன்னையைப் போல அரவணைத்து கொண்டிருந்த சௌந்தரியை பற்றி அவர்கள் இருவருக்கும் அக்கறை அவ்வளவுதான். கோபமும் வெறுப்புமாக அவர்கள் போன திக்கையை வெறித்து பார்த்து கொண்டு வெகு நேரம் காவேரி நின்றாள். மனைவி வந்த பிறகு சின்னண்ணன் ரொம்பவும் மாறிவிட்டார், ரொம்ப சுயநலக்காரராகிவிட்டாரே என்று வேதனையுடன் அருகிலிருந்த வார்டு ஒன்றில் நுழைந்து மேலும் கீழும் நடந்தபடி நேரத்தை போக்கிக் கொண்டிருந்தாள். பார்வையாளர் நேரம் முடிந்துவிட்டதன் அறிகுறியாக மணி ஒலித்தது. தீவிர கவனிப்பு பகுதிக்கு அவள் மீண்டும் விரைந்து வந்தாள். ஸ்பெஷலிஸ்ட் போய்விட்டிருந்தார். உதவி டாக்டர் கையில் வைத்திருந்த கேஸ் ஷீட்டை படுக்கையின் காலடியில் தொங்கவிட்டு நர்ஸிடம் ஏதோ சொல்லிவிட்டு வெளியே வருவதை கண்டதும் வேகமாக அவரை அணுகினாள். எக்ஸ்கியூஸ் மீ டாக்டர், நான் ஸ்டேட் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஒரு நர்ஸ். உள்ளே படுத்திருப்பது என் அண்ணி. அவங்க உடம்பு நிலை எப்படி இருக்குன்னு மேலே பேச முடியாத எச்சிலை விழுங்கி கொண்டாள். நீங்களே ஒரு நர்ஸ், இந்த நோயை பற்றி ஓரளவு தெரிந்திருக்கும். முன்னமே ஒரு தடவை இவர்களுக்கு மாரடைப்பு வந்திருக்கு. இது இரண்டாவது முறை. கவலைக்கிடமான நிலையில்தான் இருக்காங்க. 48 மணி நேரத்துக்கு பிறகுதான் எதுவும் சொல்ல முடியும் என்று கூறிவிட்டு முறவலித்தார். உதட்டை நாவால் ஈரப்படுத்தி கொண்டு விழித்த காவேரியை பரிதாபமாக பார்த்தான் டாக்டர். நீங்க கவலைப்படுவதில் அர்த்தமில்லை. இருதய நோய் தீவிர கவனிப்பு பகுதியில் உங்க அண்ணியை நன்றாகவே கவனித்துக் கொள்கிறோம். ஸ்பெஷலிஸ்ட் மறுபடியும் ராத்திரி 10 மணிக்கு மேல் ஒரு தடவை பார்த்துவிட்டு போவதாக சொல்லியிருக்கார். சிகிச்சை அளவில் எந்த குறையும் இருக்காது. அதனால் நம்பிக்கையோடு இருப்போம் என்று கூறிவிட்டு வேறு ஒரு நோயாளியை கவனிக்க விரைந்து விட்டார். அவளையும் மீறி கன்னத்தில் கோடிட்ட கண்ணீரை துடைத்து கொண்டு அவள் பார்வையாளர் கூட்டத்துடன் கலந்தபடி வாயிலை நோக்கி நடந்தாள். அண்ணன் கடையை மூடிவிட்டு வர இன்னும் நேரம் அதிகம் இருந்தது. அதனால் கடைக்கு ஃபோன் செய்தாள். காரை எடுத்துக்கொண்டு ஒரு நடை வந்து போவார். இந்த இருட்டில் தனியாக அவள் பஸ்ஸில் எப்படி போக முடியும்? எண்ணியபடி பொது உபயோகத்திற்காக அமைக்கப்பட்டிருந்த தொலைபேசி அருகே சென்றாள். ஹலோ, பழக்கமான குரல் அவளை திடுக்கிட செய்தது. மெடிக்கல் வார்டில் என் சிநேகிதன் ஒருவன் முட்டி வீக்கம்னு படுத்திருக்கிறான். அவனை பார்க்க வந்த இடத்தில் உங்கள் அன்னைக்கு மாரடைப்பு வந்து இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் இருப்பதாக தெரிந்தது. நம்ம இந்தியர்களை பற்றி கேட்கணுமா? யாருக்காவது ஏதாவது நேர்ந்து விட்டா அது ஒரே நொடியில் தீ போல் பரவிவிடுமே. அதுவும் உங்கள் குடும்பம் கொஞ்சம் பிரபலமான குடும்பம். உங்கள் அண்ணி மாதர் சங்கத்திலே உறுப்பினர். கேட்கணுமா? அவங்களுக்கு உடம்பு முடியலைங்கிற சங்கதி ஆஸ்பத்திரி முழுவதும் தெரிந்து விட்டிருக்கு. உள்ளே அனுமதிக்க மாட்டாங்களே. அதனாலே கண்ணாடி வழியாகவே சித்தை எட்டி பார்த்துவிட்டு வெளியே வந்து கொண்டிருக்கிறேன். பேசியபடி அருகே வந்து நின்றான் தாமோதரன். அவனது கையை பற்றி கொண்டு, தாமு, எங்க அண்ணி பிழைப்பாங்களா சொல்லுங்க என்று கூறி அழ வேண்டும் போன்றதொரு துயரம் நெஞ்சை அடைப்பதை உணர்ந்தாள். கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொள்ள அவள் தன் கைக்குட்டையை தேடி தடுமாறுவதைக் கண்டு அவன் சற்றென்று தன் கோட்டு பையில் இருந்த தனது சுத்தமான கைக்குட்டையை எடுத்து அவளிடம் நீட்டினான்.
என்ன இப்படி மனதை குழப்பிக்கொண்டு சிறு பிள்ளையைப் போல? சே சே, நர்ஸ் வேலை செய்கிற உனக்கு நிறைய தைரியம் இருக்கணும் அன்புடன் கடிந்து கொண்டான். அவனது அருகாமை அது சமயம் அவளுக்கு எத்தனை பெரிய ஆறுதலாக இருந்தது. அவனது கை குட்டையால் கண்ணீரை துடைத்து கொண்டு அதை அவனிடம் சற்றென்று திருப்பி கொடுத்தாள். Thank you. அண்ணாவுக்கு ஃபோன் செய்ய வந்தேன். பெரிய அண்ணி என்னை பொறுத்தவரை தாய் போல, அதனாலே தாங்க முடியவில்லை. வெட்கத்துடன் வேறு பக்கம் பார்த்தாள். உனக்கு ஆட்சேபனை இல்லைனா என் காரில் உன்னை அழைச்சு கொண்டு போய் வீட்டில் விட்டுடுறேன். எதிர்பக்கத்திலே காரை நிறுத்தி வச்சிருக்கேன். இங்கே நின்று கொண்டிரு, நான் போய் ஓட்டி கொண்டு வருகிறேன் என்று அவளிடம் மறுப்பை எதிர்பார்க்காது அவன் தெருவை கடந்து எதிர்பக்கத்து பாதை ஓரத்திற்கு நகர்ந்து விட்டான். சில்லென்று வீசிய குளிர்காற்றில் அவள் உடல் நடுங்கியது. டாக்டர் வைத்திருந்த 48 மணி நேரம் கெடுவை நினைத்து உள்ளம் பதறியது. கார் அவர்கள் வசித்த பகுதியை நோக்கி போகாது கடற்கரை பக்கமாக விரைவதைக் கண்டு திடுக்கிட்டு போனாள். இப்போ நாம் எங்கே? அவள் தடுமாறுவதைக் கண்ட தாமோதரன் உரக்க சிரித்தான். உன்னை நான் எங்கோ கடத்தி கொண்டு போகிறதாக பயந்துட்டியா? இப்போ நாம் பாரடைஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறோம். நீ லேடி ஸ்மித்திலிருந்து வந்ததும் இந்த செய்தி கிடைச்சிருக்கும். உடனே ஆஸ்பத்திரிக்கு புறப்பட்டு வந்திருப்ப. நீ பட்டினியாக இருக்கேன்னு உன் முகம் சொல்றதே. இப்போ நீ அனுபவிக்கிற வேதனையில் வீட்டுக்கு போய் சாப்பாட்டை சுட வச்சு சாப்பிட கஷ்டப்படுவேன். அதனாலே முதல்ல பசி அடங்கி சீஸ் டோஸ்ட்டும் சூடாக காஃபியும் சாப்பிடு. பிறகு உன்னை வீட்டிலே கொண்டு போய் விடுறேன். சின்ன குழந்தைக்கு பரிந்த உணவை ஊட்டுவது போல அவன் மேஜைக்கு எதிரே அமர்ந்து கொண்டு, இம் முழுவதையும் சாப்பிடு. இந்த காஃபியை சூடு ஆறும் முன் குடி, கொஞ்சம் தெம்பு வரும். அண்ணியை பற்றி கவலைப்படாதே. அவங்களை கவனிக்கிற அந்த வெள்ளைக்கார ஸ்பெஷலிஸ்ட் எனக்கு பழக்கமானவர். அவருக்கு நேரே ஃபோன் பண்ணி உனக்கு அப்பப்போ தெரியப்படுத்துகிறேன் ஆறுதலாக சொன்னான். ஆமாம், இந்த தாமோதரனுக்கு இன்னமும் அவள் மேல் அன்பு குறையவில்லையே. தன்னை ஏற்க மறுத்த குடும்பத்திற்கு உதவ நினைக்கும் அளவுக்கு இவருக்கு தான் எத்தனை ஒரு பெரிய மனம். வீட்டிற்குள் நுழைந்த போது யசோதா அடுப்பருகில் சாப்பாடு தயார் செய்து கொண்டிருந்தாள். எப்படி வந்தாய், யார் அழைத்து வந்தார்கள் என்று அவள் சிறிதும் கவலைப்படவில்லை. இரவு 10 மணி அளவில் போனில் தாமோதரன் அவளை அழைத்தான். ஸ்பெஷலிஸ்டிடம் பேசினேன். மாரடைப்பு கொஞ்சம் தீவிரமாகத்தான் இருக்கு. ஆனாலும் நல்ல வைத்திய கவனிப்பு இருப்பதால் நம்பிக்கை இழப்பதற்கில்லை என்கிறார். கவலையை விட்டு தூங்கு, குட் நைட் சுருக்கமாக பேசி முடித்தான். கணவன் வரவுக்காக காத்து அலுத்து போன யசோதா தூக்க கண்களுடன் முன்னறைக்கு வந்தாள். ஆமாம், ஸ்டோர் ரூமில் ஒரு சாக்கு மூட்டையை கொண்டு வந்து வச்சிருக்கியே, அதில் என்ன இருக்கு? லேடி ஸ்மித்திலிருந்து ஜோதிஷ் தப்பா சௌந்தர்யா அன்னைக்கு சாப்பிட மாதுளம் பழங்கள் சில அனுப்பி வச்சிருக்கிறார். அவைகள் அந்த மூட்டையில் இருக்கு. சில்லி ஸ்டூபிட் ஃப்ரூட் இதை ஒரு பெருசாக அவர் கொடுத்தார். அதை நீ தூக்கிக்கிட்டு வந்தியாக்கும். இந்த இந்தியக்காரர்களுடைய ரசனையே ரொம்ப வேடிக்கையானது. ஆப்பிளும் ஆரஞ்சும் பீச்சும் லீச்சும் அனாசியும் மலிஞ்சு கிடக்கிற இந்த நாட்டிலே உங்கள் பெரிய அன்னைக்கு மாதுளை பழத்து மேலே மோகம். அதை அவங்க இப்போ சாப்பிடவா போகிறாங்க? நாளைக்கு முதல் வேலையாக எடுத்து குப்பை தொட்டி எடுக்க வரும் ஆள்களிடம் கொடுத்து விடு. யாருக்கு இந்த பழம் இங்கே வேணும்? கோபமாக பேசினாள். அசட்டையாக அபசகுனம் போல யசோதா பேசியதை கேட்டு அதிர்ந்து போனாள் காவேரி. ஒரு சமயம் அண்ணி அவளால் நினைத்து பார்க்கவும் முடியவில்லை.